வாய்ப்பின்றி வந்தவர்கள் வலிமையாய் மாறிய வரலாறு, வரலாற்றுப் படிவம் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். பிஜி நாட்டின் கரும்பு தோட்டங்களில் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய இந்திய பெருமக்கள் இன்று நம் கதையின் நாயகர்கள். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் கீழ் சுமார் அறுபதாயிரம் இந்திய பணியாளர்கள் கடல் கடந்து பிஜி வந்தனர். பெரும்பாலும் பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து வந்த அவர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களாக கரும்பு தோட்டங்களில் வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டனர். அந்த எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு அவர்கள் வாழ்க்கையை நோக்கி பயணித்தனர். அவர்களுக்கு சுமை இருந்தாலும் எனது பிள்ளைகளுக்கு எந்த சுமையும் வரக்கூடாது என்பது அவர்களின் எண்ணங்களில் பயணித்த ஒன்று. காலம் கடந்தது. கடினமான வாழ்க்கை, அவர்கள் எதிர்கொண்ட சவால்கள் எளிமையானவை அல்ல. மிக கடுமையான வேலை நிபந்தனைகள், குடும்பங்கள் பிரிக்கப்பட்ட நிலை, சம்பளமும் வசதிகளும் மிகக் குறைவாக இருந்தது. இது போன்ற பல வேதனைகளையும் அவர்கள் தாங்கிக் கொண்டார்கள். ஆனால் இந்தியர்கள் எதையும் கைவிடவில்லை. தங்கள் கலாச்சாரத்தை, மொழியை, மதத்தை பாதுகாத்தனர். பிஜியில் இந்தியர்கள் கலாச்சார மாற்றத்தை கொண்டு வந்தன் மூலம் அவர்கள் புதிய வேளாண்மை முறைகள், மிளகாய் பயிரிடுதல், இந்திய சமையல் முறைகள், பண்பாட்டு மரபுகள் போன்ற பலவற்றை அறிமுகப்படுத்தினார்கள். இன்று பிஜியில் இந்தியர்கள் அரசியல், பொருளாதாரம், கல்வி போன்ற பல துறைகளில் முக்கிய பங்காற்றுகிறார்கள். இப்படிதான் நம் இந்தியர்களின் pacific பெருங்கடலில் பயணம் தோன்றி இப்போது பிஜியில் இந்தியர்கள் வசிப்பிடமாய் உள்ளது. இன்னும் பிஜியில் சுவாரஸ்யமான நிறைய இடங்களும் இந்திய மக்களின் வாழ்க்கை முறை வேண்டுமென்றால் இப்போதே காமெண்ட் செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுங்க. நன்றி.